வணக்கம் உறவுகளே, நலமாக இருக்கிறீர்களா? நல்ல முறையாவலோடு நாளும் பொழுதும் தமிழோடும் கலையோடும் கவியோடும் கொண்டாடி மகிழ்கின்ற அத்தனை தமிழ் நேசங்களுக்கும் சுபபாலாவின் இனிய காலை நேர வணக்கங்கள். இந்த நாள் இனிதாக, இனிவரும் நாட்களெல்லாம் அழகாக, எல்லாம் வல்ல இறைவன் தருவான் வரமாக நம்பி மகிழ்ந்து மலர்வோம். நாளும் தோழமை கரம் பற்றி நிறைவாக. ஒரு நாட்டின் வளர்ச்சியும் அந்த நாட்டின் எழுச்சியுமானது எத்தனை எத்தனை அதிசயங்களை தோற்றுவிக்கின்றது என்பதை இந்த கண்கொள்ளா பிரான்சின் ஒரு நகர் தொகுதி அப்படியே அதிசயமாய் காட்டி நிற்கின்றது. கட்டிடங்கள் ஒவ்வொன்றும் கணனி யுகத்தின் பெரும் சாமரங்களாக வீசிக்கொண்டிருக்கின்றது. எழில் கொஞ்சம் வானை வானை முத்தமிடும் ஒரு தொழில்நுட்பம் எத்தனை அழகான ஓவியங்களை தீட்டி வைத்திருக்கிறது என்று பாருங்கள் நீங்களே. நிலம் விட்டு புலம் வந்து இந்த காட்சிகளை காண்கின்ற போது நம்முடைய மண்ணும் நம்மளுடைய தாயகமும் எப்பொழுது இப்படியான ஒரு நவீன தொழில்நுட்பத்துக்குள் உள்வாங்கி எல்லா சுதந்திர விடுதலைகளோடும் சந்தோஷமாக குதூகலத்தோடும் பூரண சுதந்திரத்தோடும் வாழும் என்ற அந்த பேராசைதான் இந்த இடத்தில் நான் நிற்கின்ற போது எனக்குள் தோன்றுகின்றது. வள்ளுவன் தொட்டு பாரதி வரை, கம்பன் வரை அவர்களுடைய எல்லா கவிதைகளையும் இந்த புலம்பெயர்ந்த இந்த பிரான்சு மண்ணில் நடக்கின்ற சாலையெல்லாம் அந்த பாரதியின் சாரதியின் கவிதைகளை விதைத்துக் கொண்டு போக வேண்டும் போல் இருக்கின்றது. இந்த எண்ணங்கள் எல்லாம் தமிழ் வாழும் தமிழ் ஆளும் தமிழ் எங்கும் சூழும் தமிழை விதைக்க ஒரு தலைமுறையும் நாமும் கை கொடுத்து இனிவரும் காலங்களில் பூக்கின்ற கவிதைகளை இப்படியான காட்சிகளும் சாட்சிகளும் மானுடத்தின் எழுச்சிமிக்க கோபுரங்களுக்கிடையே பேசி மகிழ்ந்து கொண்டாடி தமிழோடு விளையாடி மகிழ்ந்தாடுவோமாக. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.